வேதத்திலே வாசித்த அற்புதங்கள் அடையாளங்களும் இப்போது நம் கண்கள் பார்க்கவில்லை. ஆனால் நாம் தொடர்ந்து கிரியை செய்வோமானால் கர்த்தர் அதை நம் கண்களுக்கு முன்பாக செய்வார். பயங்கரமான காரியத்தை செய்யணும். கர்த்தர் இந்த ஆண்டுல எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நீ பெரிய காரியத்தை செய்வாய், நீ மென்மேலும் பலப்படுவாய். ஆமென். அதுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தையும் அசைய பண்ணுவேன். ஆமென். அல்லேலூயா. வருகிற 2025ஆம் ஆண்டு ஆண்டவர் திருக்கோயிலூரை அசைய பண்ணுவாராக. ஆமென். அல்லேலூயா. இந்த தேசத்தை எல்லாம் அசைக்கணும். ஏதோ ஒரு மூலைக்குள்ள அடங்கி கிடக்கிறது அல்ல நம்முடைய சபை. சைலோமில் அடங்கி கிடக்கிறதல்ல நம்முடைய சபை. திருக்கோயிலூர்ல அடங்கி கிடக்கிறதல்ல நம்முடைய சபை. கள்ளக்குறிச்சியில் அடங்கி கிடப்பதல்ல நம்முடைய சபை. என் கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணினார், வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர். ஆகையால் அதை நூறத்தனையாய் விசுவாசிக்கிறேன். என் கர்த்தர் கொஞ்ச காலத்துல திருக்கோயிலூர் அல்ல, கள்ளக்குறிச்சி அல்ல, தமிழகத்தை அல்ல, இந்தியாவே அசைய பண்ண வைக்க போகிறார். ஆமென். இன்றைக்கு நீ சிறிய கூட்டமா இருக்கலாம், இன்றைக்கு நீ சிறியவனா இருக்கலாம், இன்றைக்கு ஒன்றுமில்லாம இருக்கலாம், இன்றைக்கு அற்பமா இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சேனையில் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்திலே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன். அல்லேலூயா. கர்த்தர் மறுபடியும் அசைய பண்ண வைக்க போகிறார். ஆமென். எத்தனை பேர் வர்றீங்க? அல்லேலூயா. எத்தனை பேர் வேலை செய்ய போறீங்க? எல்லாருக்கும் கொஸ்டின். இந்த பாஸ்டர் சும்மா கிடக்க விட மாட்டேங்காரு, அந்த பேர் இந்த பேர் வந்த பேர், காலைல ஜெபம் சாயங்கால ஜெபம், பிரேயரா வச்சு பிரேயரா வச்சு கொள்றாரு, வீட்டுல இருக்க விட மாட்டேங்கிறாரு. என்ன நாங்க கும்பிடாத இதா, எங்களுக்கு தெரியாத கிறிஸ்டியானிட்டியா? ஞாயிற்றுக்கிழமை வைங்க, ஒரு வெள்ளிக்கிழமை வைங்க, போதாதா? ஒரே பிரேயர் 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 prayer. என்ன பிரேயர்? இந்த பாஸ்டருக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு, எங்களையும் போட்டு சாகடிக்கிறார். ஐயோ இதெல்லாம் முடியாது. ஏனென்றால் இதுவரை பார்க்காத காரியத்தை இந்த தேசம் பார்க்க போகிறது. அல்லேலூயா.
யாரெல்லாம் இது கர்த்தருடைய காரியம் என்று விசுவாசித்து நானும் அதுல உண்டு, கர்த்தர் என்னை திடன் கொள்ள சொன்னார், கர்த்தர் என்னை வேலை செய்ய சொன்னார் என்று வேலை செய்ய ஆரம்பிப்பீர்களோ உங்களுக்கும் பங்கு உண்டு. ஆமென். வானத்தையும் பூமியையும் கர்த்தர் அசைய பண்ண போகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? வானத்தை அசைப்பதல்ல கர்த்தருக்கு, பூமியை அசைப்பது, சமுத்திரத்தை வெட்டாது. No, the people of the land, அந்த ஜனங்களை அசைக்க கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். இந்த ஜனங்களை கர்த்தர் அசைய பண்ண விரும்புகிறார். அல்லேலூயா. கர்த்தர் அசைய பண்ண விரும்புகிறார். அல்லேலூயா. சகல மலைகளையும் கர்த்தர் அசைக்க விரும்புகிறார். ஆமென். நான் விசுவாசிக்கிற நீங்க நம்புனா நம்புங்க, திருவண்ணாமலையில மிகப்பெரிய ஒரு சபை நம்ம கட்டப்படும். அல்லேலூயா. அன்றைக்கு அங்க சுத்துற ஜனங்கள் எல்லாம் நம்முடைய சபையை தேடி வர போறாங்க. அல்லேலூயா. கர்த்தர் இதை செய்யத்தான் போகிறார். நீங்க இதை பார்க்க தான் போறீங்க. அல்லேலூயா. இதற்கு வேலை செய்ய கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், வேலை செய்யுங்கள். ஆமென். முழங்காலிலே வேலை செய்யுங்கள். 2025 நமக்கு வேலை உண்டு. 5 வருஷம் தாண்டி நம்முடைய கிறிஸ்டியானிட்டிக்கு பாருங்க, வேற ஒரு நேம் இருக்கும். ஆமென். அல்லேலூயா. இந்த வேதத்திலே நீங்கள் வாசித்த பலதும் உங்கள் கண்கள் பார்க்கிறதா இருக்கும். ஆமென். நான் இந்த விதமாய் கிரியை செய்வோமானால், இந்த விதமாய் நடப்போமானால், இந்த விதமாய் கர்த்தர் சொல்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஆமென், அதை செய்ய அவருடைய வார்த்தையை ஒவ்வொரு வருஷமும் கேட்டு அதன்படி நாம் செய்ய ஆரம்பிப்போமானால், ஓ, நம் தலைமுறை முடியறதுக்குள்ள கிறிஸ்டியானிட்டிக்கு நியூ ஐடென்டிட்டி நம்மால் கொடுக்க முடியும். ஆமென். கிறிஸ்டியானிட்டி வேதத்திலே வாசித்த அற்புதங்கள் அடையாளங்களும் இப்போது நம் கண்கள் பார்க்கவில்லை. ஆனால் நாம் தொடர்ந்து கிரியை செய்வோமானால் கர்த்தர் அதை நம் கண்களுக்கு முன்பாக செய்வார். ஆமென். இப்படி செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி நாம் வேலை செய்யும் போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா.